君が代は潮にやちよにさざれ石の岩となりてかけの
இலாகியரோ காலை மாலை அல்லாகியரோ யான் வாழும் நாளே நடுகல் பீழி சூட்டி நார் அரி சிறு களத்து உவப்பவும் கொல்பவன் கொல்லோ கோடு உயர் பிறங்கு மலைகளிய நாடுடன் கொல்பவன் கொல்லாதோனே. புறநானூறு 232. ஔவையார் பாடியது மன்னர் நெடுமன் அஞ்சி இறந்ததற்காக. என் காலையும் மாலையும் இல்லாமல் போகட்டும், நான் வாழப்போகும் நாட்களும் இல்லாமலேயே போகட்டும். நடுகல் அருகே மயிலிறகை கொண்டு வந்து வைக்கிறீர்கள், தேங்காய் பண்ணாடையால் வடிகட்டிய சிறந்த கல்லை அந்த நடுகலிலே சூடுகிறீர்கள். பெரிய மலைகளையெல்லாம் வென்றும் தன் அடிமையாக அந்த மலை நாடுகளையெல்லாம் ஏற்காதவனா நீங்கள் வைத்த கல்லை அந்த மன்னன் ஏற்கப் போகிறான் என்று ஔவையார் நெடுமன் அஞ்சிக்கு கிபி 300களிலே பாடிய இந்த பாடலைத்தான் புறநானூற்றிலே நான் உங்களுக்காக வாசித்தேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தன். இந்த வார காணொலியில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஜப்பானிய மதமான ஷின்டோ, அந்த மார்க்கத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஷின்டோ மார்க்கத்துக்கும் நம்முடைய மூதாதையர்களுடைய பண்டைய தமிழ் பண்பாட்டிற்கும் சங்க காலத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இறை வழிபாட்டுகளில் நிறைய ஒற்றுமைகள் வருகிறது. அதை பற்றி ஒரு காணொலி போட வேண்டும் அப்படின்னு தான் அந்த காணொலியை நான் வைக்கிறேன். இப்போ இந்த காணொலியை பார்க்கும்பொழுதே ஒரு மதம் எப்படி மனித சமுதாயத்தால் உருவாக்கப்படுகிறது, எப்படி மனிதர்கள் தங்களுக்கு விளங்காத விடயங்களை எல்லாம் கடவுளாக்கி பார்க்கிறார்கள் அப்படிங்கிறது இங்கே தெளிவாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை ஒரு மானுடவியல் பாடமாகவும் நீங்கள் ஏற்கலாம். என்னுடைய இந்த காணொலியில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்ததுன்னா தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் பண்பான முறையில் தெரிவிங்க, நான் பதிலளிப்பேன். ஆழமான டிஸ்கஷன் வேணும் அப்படிங்கிறவங்க நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற என்னுடைய டெலிகிராம் ஆப்புக்கு கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். நிறைய விஷயம் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்புகளில் நான் உங்களுக்கு பகிர்றேன். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த தலைப்பு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க காணொலிக்குள்ளே செல்வோம்.
JAPAN ஒரு தீவு நாடு அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். JAPAN தமிழர்களைப் போல மிகவும் மேன்மையான வரலாறும் பண்பாடும் நிறைந்த ஒரு நாடு. நம்முடைய சங்க இலக்கியங்களில் கடவுள்களை போற்றி பாடின பாடல்கள் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் ஒரு சமஸ்கிருதத்தில் இருக்கிற பகவத்கீதை போல இது கடவுள் அருளிய நூல் அப்படின்னு சங்க இலக்கியங்களில் இல்லை. குரான் போல, கிறிஸ்தவ பைபிள் போல இது கடவுளுடைய நூல் அப்படின்னு எதுவுமே சங்க இலக்கியத்தில் இல்லை. அதே போல் இந்த ஷின்டோ மதத்திலையும் இது கடவுள் அருளிய நூல் அப்படின்னு சொல்லி எந்த நூலுமே கிடையாது. ஜப்பானியர்கள் இந்த பண்டைய ஷின்டோ மதத்தை கமினோமிச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய சங்ககால இலக்கியமான தொல்காப்பிய நூலை படிக்கும் பொழுது ஒவ்வொரு நிலப்பகுதியில் வாழ்ந்த தமிழ் மக்களுக்கும் ஒரு இயற்கை சார்ந்த ஒரு பெருதெய்வம் இருந்ததாக நம்ம படிக்க முடிகிறது. அதே போல் அந்த நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களும் போரில் இறந்த தங்களுடைய உறவினர்கள், முன்னோர்கள் அவங்களையும் நடுகல் நட்டு தெய்வங்களாக வழிபட்டதாக நம்மளால் படிக்க முடிகிறது. அதே போல் திருக்குறளில் இறைமாட்சி அப்படிங்கிற ஒரு செய்யுள் வரும். அது இறைவனை பற்றி இல்லை, அது மன்னரை பற்றி. இப்போ மன்னரையும் கடவுளாக பாவித்து அந்த இறைமாட்சி செய்யுள்ள வரும். அப்போது அந்த நிலப்பகுதியினுடைய மன்னனையும் மக்கள் கடவுளாக வழிபட்டனர் அப்படிங்கிறதையும் நம்மளால் படிக்க முடிகிறது. ஷின்டோ மதத்திலையும் இப்படியே இயற்கை வழிபாடான பெருதெய்வ வழிபாடு இருக்கிறது, பிறகு ஆவிகள் வழிபாடு இருக்கிறது, பிறகு மன்னனை கடவுளாக வழிபட்ட வழிபாடும் இருக்கிறது. இன்றைக்கு ஜப்பானில் பலர் நாத்திகர்களாக இருந்தாலும் இந்த ஷின்டோ அப்படிங்கிறது தங்களுடைய மூதாதையர்களுடைய பழக்க வழக்கங்களாக இருந்ததால் தாங்களும் இந்த பழக்க வழக்கத்தை கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு இந்த ஷின்டோவில் வர கதைகள், புராணங்கள் மேலே நம்பிக்கை இல்லாட்டியும் கூட இதை தங்களுடைய முன்னோர்களுடைய பாரம்பரியமாக செய்து கொண்டு வருகிறார்கள். மதத்திலையும் பண்டைய சங்க தமிழர்கள் போல மூன்று கடவுள்கள் இருக்கிறாங்க. இதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பெருதெய்வ வழிபாடு அப்படிங்கிற இயற்கை வழிபாடு இருக்கிறது, ஆவிகள் வழிபாடு அப்படிங்கிற முன்னோர்களை வழிபடும் முறையும் இருக்கிறது, அதுபோக மன்னனை கடவுளாக பார்க்கும் வழிபாடும் இருக்கிறது. ஷின்டோ மதத்திலேயும் முழு முதற் கடவுள் அப்படின்னு ஒரு கடவுள் இருக்கிறாரு. அவருடைய பேர் அமினோமினு கனுஷி. அந்த கடவுள் பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தநாதீஸ்வரர் மாதிரி பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் இருக்கிறார். ஆண் பாகத்தை தக்கா மமுசுபி அப்படின்னு சொல்லுவாங்க, பெண் பாகத்தை கமி மமுசுபி அப்படின்னு சொல்லுவாங்க. இது சீன மதத்தினுடைய டாவோயிசம் அப்படின்னு ஒரு மதம் இருக்குது. அதில் வர இன் யாங் அப்படிங்கிற ஆண் பெண் இரண்டும் கலந்த ஒரு கலவையான ஒரு கடவுளை டாவோயிசம்ல குறிப்பிடுறது போலவே அதிலிருந்து சீனர்களுடைய படையெடுப்புனால ஜப்பானியர்களும் இப்படி ஒரு கடவுளை தங்களுக்கு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. பொது ஆண்டு 500க்கு பிறகு சங்ககால இலக்கியங்களை எல்லாம் தாண்டி பின்னாடி வர பக்தி இலக்கியங்களை நம்ம படித்தோம் அப்படின்னா அதில் நாயன்மார்கள் எழுதிய இலக்கியங்களை நம்ம படிக்கும் பொழுது சிவபெருமானை ஈசன் வழிபாடு, ஈசன் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்வாங்க. இப்போ இதே போல் ஜப்பானிய ஷின்டோ மதத்திலையும் இந்த அமினோ கனுமுஷி கடவுளை முழுவதுமாக அவர் ஆணாக இருக்கும் பொழுது அவரை ஈசனாகி அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்கிறாங்க. அதே அவர் பெண்ணாக இருக்கும் பொழுது அவரை ஈசனாமி அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்கிறாங்க.
இந்த ஷின்டோ மதத்தில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மதத்தில் முதல் கடவுள் எப்படி வந்தார் அப்படிங்கிறதையே ஒரு அறிவியல் நிகழ்வாக எழுதுகிறார்கள். அதை பிக் பேங்குக்கு ஒப்பாக சொல்லலாம். ஒரு பெரிய வெடிப்பு ஒன்று ஏற்பட்டது. அதில் ஒலி போன்ற ஆற்றல்கள் தனியாக பிரிஞ்சுது. பிறகு கனமான நிறையுள்ள பொருட்கள் அப்படிங்கிற அந்த மேட்டர் அது தனியாக பிரிஞ்சுது. இது ரெண்டும் சேர்ந்தது தான் அமினோ கனுமுஷி அப்படிங்கிற முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது வந்து இப்போ இருக்கிற இயற்பியல், குவாண்டம் இயற்பியலுடைய கருத்துக்கு ஒத்து போகிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகளுக்கு முன்பே இப்படி ஒரு கருத்தை எப்படி அவங்களுடைய மத நூலில் எழுதுனாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. சரி, மேலும் இந்த கடவுள்களை பற்றி பார்ப்போம். அமினோ கனுமுஷி அப்படிங்கிற முழுமுதற் கடவுளிலிருந்து ஆண் கடவுளான ஈசனாகி தனியாக பிரிகிறாரு, பெண் கடவுளான ஈசனாமி தனியாக பிரிகிறாங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து பல இயற்கை கடவுள்கள் வராங்க. இந்த இயற்கை கடவுளில் மிக முக்கியமான கடவுளாக சூரியனை அவங்க பார்க்குறாங்க. அமத்தசெரு அப்படின்னு சூரிய கடவுள் வழிபாடும் ஜப்பானியர்களுக்கு ஒரு முக்கிய வழிபாடாக இருக்குது. சூரியன் மட்டும் இல்லாமல் பூமி, மலைகள், எரிமலைகள், புயல், மழை, காடுகள், விலங்குகள், மீன்கள், இப்படி பல இயற்கையான விலங்குகளுக்கும் இயற்கைக்கும் அவங்க கடவுள் அப்படின்னு சொல்லி அதையும் கடவுள் சிறு கடவுள்களாக வழிபாடு செய்கிறாங்க. அந்த கடவுள்களுக்கெல்லாம் அவங்க பெண்பாலாக பெயர் சூட்டுகிறார்கள். இந்த இயற்கை கடவுள்களுக்கு பிறகு பல முன்னோர்களை அவர்கள் கடவுளாக வழிபாடு செய்கிறாங்க. இதில் தான் அந்த குலதெய்வ வழிபாடு வருகிறது. இந்த முன்னோர் கடவுள் ஆவிகளையெல்லாம் அவங்க செஞ்சின் கம்மி அப்படின்னு சொல்கிறாங்க. செஞ்சின் அப்படின்னா முன்னோர்கள், கம்மி அப்படின்னா கடவுள். அதற்கு பிறகு மன்னர் வழிபாடு வருகிறது. மன்னர் வம்சத்தை அவங்க சூரியனுடைய அமத்தசரு கடவுள் வம்சமாக ஜப்பானியர்கள் காண்கிறார்கள். ஆனால் இப்போ 1945க்கு பிறகு இந்த மன்னர் வழிபாடு சின்டோ மதத்திலிருந்து தனியாக பிரிக்கப்பட்டு விட்டது. அது ஏன் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இன்னைக்கு ஜப்பானியரில் இந்த மன்னர் வழிபாடு செய்கிறவங்க ரொம்ப வயசானவங்க மட்டும்தான் இருப்பாங்க. 99% ஜப்பானியர்கள் மன்னர் வழிபாடு செய்வதில்லை. ஷின்டோ மத கருத்துப்படி கிட்டத்தட்ட 80 லட்சத்துக்கு மேற்பட்ட ஆவிகள் இந்த பூமியில் வாழ்கிறது. அதில் நல்ல குணம் படைத்த சிறந்த ஆவிகள் ஜப்பானில் மட்டும்தான் வாழ்கிறது அப்படின்னு ஜப்பானியர்கள் நம்புகிறாங்க. எப்படி காபா இருப்பதால் அரேபிய மண் ஒரு புனிதமான மண்ணாக இஸ்லாமியர்கள் கருதுகிறார்களோ, எருசலேம் பட்டணம் இருக்கிறதால எப்படி யூதர்களுக்கு எருசலேம் இஸ்ரேல் ஒரு புனித பூமியாக இருக்கிறது போல, தமிழர்களுக்கு எப்படி தென்னாடுடைய சிவனை போற்றி அப்படின்னு தென்னாடு மிக புண்ணிய பூமியாக இருக்கிறது போல, ஜப்பானியர்களுக்கு அவங்களுடைய பூமி மிகுந்த புண்ணிய பூமியாக அவர்கள் கருதுகிறார்கள். இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்பொழுது மதம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய நாட்டையும் நேசிக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தை உட்கொண்ட ஒரு கருத்தாக பிணையப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு விளங்க முடியும். இந்த ஷின்டோ மதத்துக்கே வந்து ரெண்டே ரெண்டு புனித நூல்கள் தான் இருக்குது. ஒன்று கொஜிக்கி அப்படிங்கிற ஒரு நூல், அதுக்கப்புறம் நுஹோன் சுக்கி அப்படிங்கிற